அதோட சொல்லியிருக்கலாம்ல மாணிக்கவாசகர். ஏன் அதோட சொல்லல அவரு? அங்கே ஏன் அவர் நாயின்னு சொல்றாரு? நாய் யாராவது பல்லக்கில் உட்கார வச்சுட்டு போவாங்க சார்? நினைச்சா அப்படியே எனக்கு அழ, என்னால் கண்ணீரை அடக்க முடியல. இவ்வளோ பாடிட்டு வந்தாருங்க. செம்மை நலம் அறியாத சிதறருடன் திரிவேனை மும்மை மலம் அறிவித்த முதலாய முதல்வன் தான். மும்மை மலம் ஆணவம் கர்மம் மாயை அறுத்துட்ட, என்ன நல்லவனாகிட்ட, எல்லாம் ஓகே சிவபெருமானே சந்தோஷம் மகா நன்றி வணக்கம் நமஸ்காரம் எல்லாம் சொல்லிட்டு அப்படியே நல்லபடியா முடிக்க வேண்டியது தானே. அப்படின்னா சொல்றாரு, மும்மை மலம் அறிவித்த முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஒரு பொருட்டாக்கி நாய் சிவிகை ஏற்றி வைத்தார். சிவிகைனா பல்லக்கு. நாயில போய் யாராவது பல்லக்கில் உட்கார வச்சு நாயை ஊர்வலம் இட்டு போவானா? சிவபெருமானே இந்த நாயை பல்லக்கில் உட்கார வச்சு என்ன பெரிய ஆகிட்டியாப்பா அப்படின்னு அழுறாரு. அதை ரிசீவ் பண்ண என்ன நினைச்சு என்ன இதுக்கு மேல என்ன நம்ம சொல்ல முடியும்? நாய் பல்லக்கில் உட்கார்ந்து போதான், அந்த நாய் நான் தான்றாரு. இப்படி ஒரு மகான், ஒரு தெய்வ புலவர், இப்படி ஒரு என்ன சொல்றது, பாதி இறைவன் கூட சொல்ல முடியாது. சிவமே அவர் தான். மாணிக்க வாசகம் தான் சிவம், சிவம் தான் மாணிக்க வாசகம். அதனால மாணிக்க வாசகம், மாணிக்கத்தை போன்ற வாசகங்கள் உள்ளதால் ஏன் அது மாதிரிலாம் மாணிக்க வாசகம்னு பேர் சொன்னோம்? திருவாசகத்திற்கு உருகாத ஒரு வாசகத்துக்கு உருகாதுன்னாரு. ஏன் சொல்றோம்? திருமுறைகளை ஏன் பண்ணோம்? ஆசையாராய் பாசமிடாய் ஆன சிவபூஜை பண்ணாய் நேசமுடைய ஐந்தெழுத்தை ஓதாய் சீச்சி சினமே தவிர்ப்ப சிவனமே விழாய். அப்புறம் என்ன? திருமுறைகள் ஓதாய், திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கு எதுக்குடா வாயின்னு கேட்கிறார் சிவ. யாரு? திருஞான சம்பந்தர் கோபமே பட மாட்டார். திருஞான சம்பந்தர் கோபமே வராதுமா. அந்த குழந்தை பாடுது, உனக்கு எதுக்குடா வாய்? நீ திருமுறைகளை பாடல, ஆசை விடல, பாசத்தை விடல, சிவபூஜை பண்ணல, சிவாய நம்ம சொல்லல, பூஜை பண்ணல, எதுவுமே பண்ணல, உனக்கு எதுக்கு வாய், எதுக்கு வாயின்னு கேட்கிறாரு திருஞான சம்பந்தர். கல்லாப்பழையும் கருதாப்பழையும் சொன்ன பட்டினத்தாடிகளை மாதிரி அவர் சாப்பிட்டா கூட சொல்லல திருஞான சம்பந்தர். மனமே உனக்கு எதுக்கு வாயின்னு கேட்கிறார். இதைத்தான் வள்ளலார் முன்ன பின்னால வந்து பாடுறாரு. ரொம்ப அழகா பாடுவாருங்க. பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைத்தை ஊனை குழைத்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறக்கவித்தால் உறங்குகின்றேன், உறக்காது என்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறியனால் ஆவது என்ன. வள்ளலார் பாடுறார். வள்ளலார் இன்னொருத்தர் சொல்றாரு, மாணிக்க வாசகரை பத்தி நினைக்கும் போது நமக்கு அழகாக திருப்பி திருப்பி அதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. சுடு மணலில் உட்கார வச்சு அவரை அவர் தண்டிக்கிற மன்னன் அரிமர்த்தன பாண்டியன். அப்போ வள்ளலார் எழுதுறாரு, அந்த படிச்சே உனக்கு எனக்கே மனசு துடிக்குதே மாணிக்க வாசகா, நீ அடி வாங்கின போது நீ எப்படிப்பா துடித்தாய் என்று வள்ளலார் அழுகிற போது நாமும் சேர்ந்து அழுகிறோம்.
நீ எப்படி துடிச்ச, எதுக்கு நீ என்ன தப்பு பண்ண? ஒண்ணுமே தப்பு பண்ணி உன்னை எல்லாமே இப்படிலாம் அடி வாங்க வைக்கிறது எதுக்கு? உங்ககிட்ட இருந்து ஒரே ஒரு பாட்டு வாங்கணுமா சிவபெருமானுக்கு? ஒன்னும் முத்தல, உன்னுடைய மனசு முத்தல, இந்த சிவாய நாமம் சித்திக்கல. உனக்கே சிவாய நாமம் தித்திக்கிறது எப்போ உன்னை நான் உனக்கு முக்தி கொடுத்து ஆட்கொள்வேன். அதற்குள்ள நீ என்ன பண்ணணும்? எல்லா கோயிலும் போய் வரணும். எல்லா கோயிலும் போய் வந்து நீ பாட்டு எழுதணும். அந்த பாட்டு நான் படிக்கணும். அந்த பாட்டு நான் படிச்சு திருந்தது பெருசு இல்லப்பா, இந்த உலக மக்கள் படித்து திருந்த வேண்டும் என்பதற்காக ஒரு திருவாசகம் என்கிற நூலை உங்ககிட்ட பிச்சை எடுக்க வந்துக்கிறேன். பிச்சாண்டி கேட்கிறார், பிச்சாடனார் கேட்கிறார், உங்ககிட்ட கையேந்தி நிற்கிறேன்பா, ஒரே ஒரு இந்த திருவாசகம்னு ஒரு நல்ல நூலை எழுதி கொடுத்துரு, நான் எடுத்துன்னு போறேன். இந்த மக்கள் அப்பாவது படிச்சு திருந்துட்டோம். எத்தனை பேருக்காக நீ வந்து புறம்படி படுவா, எத்தனை பேருக்காக வந்து புட்டுக்கு மண் சுமப்பாய்? இறைவா, நீ ஒரே அடியா ஒரு திருவாசகத்தை படிச்சுன்னா உனக்கு சிவபெருமான் கீழே வர வேண்டியதில்லை பூமிக்கு, உனக்கு ஆட்டோமேட்டிக்காக உனக்கு முக்தி கிடைச்சிடுமே. அதனாலதான் இந்த முற்றோதலை நம்ம பண்றோம். இந்த சிவாய நாமம் சித்திக்கணும், சித்திக்கணும், தித்திக்கணும். அதனால முக்தி வந்து சேரணும் நமக்கு. அப்போ உடம்பு அழணும். அவர் சொல்றாரு, யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் ஆனால் வினையே அழுதால் உன்னை பெறலாம். அவ்வளவுதாங்க இந்த அழற விஷயம் தாங்க இது. எத்தனை இடத்துல நாயின்றாரு, எத்தனை இடத்துல வினையேன்றாரு, இருபத்தி எட்டு இடத்துல வினையேன்றாரு, முப்பது முப்பத்தைந்து இடத்துல பொய்யனேன்றாரு, நான் பொய் சொன்னவன்றாரு, நான் பாவின்றாரு, நான் கெட்ட வேலை செஞ்சவன்றாரு, நாயின்றாரு. ஏன்? ஒரே ஒரு காரணம் தான், சிவபெருமான அவர் இங்கே இரு, அந்த கூட்டத்தில் அவர் சேர்த்துக்கல, அன்பிட்டார் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. யாரு யார் நினைக்கிறார்? மணிவாசகர் நினைக்கிறாரு. என்ன அன்பிட்டுன்னு விட்டுட்டு போயிட்டியப்பா, நான் என்ன ஃபிட் இல்லையா, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் உனக்கு தகுதி இல்லையா, இவங்களை எல்லாரையும் நீ கூட்டும் போயிட்டியே, என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டியே, தவிக்க விட்டுட்டியே பாவியப்பா அப்படின்னு கூட கோவம் வந்து உன்னை பத்தி திட்டிட்டு எல்லாம் கடல்ல போய் சேர்ந்தாண்டா அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசகர். எழுதியிருக்காரு. நிறைய பேரு நீ மேலே போயிட்ட, உனக்கு என்ன போயிட்ட, உன் கூட இருந்த இருபது பேர் இட்டுன்னு போயிட்ட, உனக்கு கீழே இன்னும் சுத்தி உட்கார்ந்தாங்களே ஊர் ஜனங்கள்லாம், அதுல பாதி பேர் கடல்ல போய் விழுந்தான், சில பேர் மலை மேலே ஏறி விழுந்தான், சில பேர் உடலை உயிரை மாச்சினான், தற்கொலை பண்ணினான், நான் மட்டும்தான்டா உயிரோட இருக்கிறேன் ஒன்றும் அப்படின்னு அழுறாங்க. ஆனா மாணிக்க வாசகருடைய அந்த பாடல் முதல்ல இருந்து கடைசி வரையும் நான் பல முறை திருப்பி திருப்பி படிக்கிறோம். படிக்கிற போதே இதே அழுது அழுத எனக்கு ஒண்ணுதான் வேணும், இருன்னு சொன்னேன்ல, வான்னு கூப்பிடு, அவ்வளவுதான். இருன்னு சொல்லிட்டு போய் என்னை விட்டுட்டு போனேன், என்ன வான்னு கூப்பிடு, என்ன சிதம்பரத்துக்கு வாடான்ற, திருக்கழுக்குன்றம் வாடான்ற, அங்க வந்து நான் என்ன பண்ண போறேன்?
ஏன்னா அவர் அஞ்சாறு ஊர் தானே போகிறாரு. திருப்பெருந்துறை, திருக்கழுக்குன்றம், திருவண்ணாமலை, உத்தரகோசமங்கை, தில்லை, வா திருவாதூர். திருவாதூர்ல பாத சிலம்பொலி சிவபெருமான் காட்டினதை நாம சொல்லல, அவரே சொல்லுகிறார். என்னை பாத சிலம்பொலி கேட்க வித்தாய் என்று அவர் பாடியிருக்கிறார். எல்லாமே அவர் பாடல தான் நமக்கு வாக்குமூலம். அதனால நம்ம எதுவுமே திருவாசகத்தில் போய் சொல்ல ஒரு வார்த்தை கூட அவருடைய வார்த்தை தான். அதனால இல்லை நம் இங்க நம் இங்கு நம் இல்லந்தோறும் எழுந்தருளி, எப்படி சொல்றாரு பாருங்க. இங்கு நம் இல்லந்தோறும் எழுந்தருளி உன் செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன். சேவகன்னா ஒளி பொருந்தியவன், தலைவன், வீராதி வீரன். யாரு? சிவபெருமான். எங்க இருக்கிறாரு? கோயில்ல இருக்கிறாரு. நம்ம வீட்டுக்கு வர்றாரு சார். ஒவ்வொரு வீட்டுக்குள்ள வர்றாரு. வீட்டுக்கு உள்ள வந்தா போதாது, உன் உள்ளத்திலே என்று சிவபெருமான் உள்ளம் என்னும் பெருங்கோயிலில் குடியிருக்க வருகிறாரோ அப்போது உனக்கு சிவநாமம் தித்திக்கும். அந்த தித்திக்கிற போது உனக்கு முத்தி சித்திக்கும். இதுதான் திரு ஏசறவு என்கிற திரு.